om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இதற்கு முன்பாக பலமுறை நான் உனக்கான நல்லதை சொல்லியும் நீ சரியா அதை கவனிக்காம தான் இப்போ பல கஷ்டங்களிலும் பிரச்சனைகள்லையும் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க. அதனாலதான் இப்போது உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை செய்வதற்காக கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்திருக்கேன். இப்போதாவது நான் சொல்வதை கேட்டு நல்லபடியாக நடந்துக்கும் போது உன் வாழ்க்கையில அமைதியும் மனசுல நிம்மதியும் வந்துடும். இப்போது நீ சரியான வழியில பயணம் செய்ய போகிறாய். நான் சொல்றதையெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு செயல்படு. எந்த விஷயத்திலும் என் மீது சந்தேகம் கொள்ளாம முருகா முருகான்னு முழுவதுமாக என்னை சரணடைஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகு. நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைக்க நான் வந்துட்டேன். நீயும் எல்லாத்தையும் என்கிட்ட சமர்ப்பித்து விட்டு அமைதியாக நிதானமாக இரு. நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்த போறேன். நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்கள் உனக்கு தேவையற்றது. நாளை என்ன நடக்கும்ன்றது உனக்கு தெரியாத கேள்விக்குறியாக இருக்கு. இன்னைக்கு மட்டும்தானே நிஜம். இந்த நிகழ்காலத்தை நீ ரசிச்சு வாழும்போது ஒவ்வொரு நொடியும் கண்டிப்பா சிறப்பானதாக இருக்கும். உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன் தகுதியும் திறமையும் உயர்ந்து நீ வாழ்க்கையில ஜெயிப்பன்னு நான் உனக்கு சொன்னது போல இப்போது அனைத்தையும் அதிகப்படுத்தி உன்னை வெற்றி பெற வைக்க நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன்னை விட்டு போனவங்களை நினைச்சு நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு யாருமே ஆதரவா இல்லையே நினைச்சு கவலைப்படாத. கண்ணை மூடிக்கிட்டு முருகான்னு நீ கூப்பிட்டீனா உனக்காக நான் ஓடோடி வருவேன் என் செல்வமே. ஒரு விஷயம் இப்படிதான் செய்யணும் நீ முடிவெடுத்துட்டீனா உனக்கு பிடிச்சதை நீ செய்யும் போது யாராவது உனக்கு எதிரியாக வந்து நிக்கதான் செய்வாங்க. யாரை பகச்சுக்க வேண்டிய தேவை இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாத. அவங்களுக்கு பிடிக்கலன்றதுக்கு நீ என்ன செய்ய முடியும்? உனக்கு பிடிச்சத நீ நான் செய்யணும்னு நினைச்சதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. பகையே இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை. அப்படி ஒருத்தனுக்கு எதிரியே இல்லைன்னா அவன் இந்த உலகத்துல எந்த காரியமும் செய்யல, முன்னேறலன்னு தான் அர்த்தம். இந்த உலகத்துல ஏதாவது நல்லது செய்ய நினைக்கிற மனுஷனுக்கும் முன்னேறணும்னு நினைக்கிற மனுஷனுக்கும் கண்டிப்பா ஒரு எதிரி இருந்தே ஆவார்கள் என் செல்வமே. நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. சில நேரங்களில் உன் அன்பை வெளிப்படுத்த நீ தயங்குகிறாய். இப்படி அன்பை வெளிப்படுத்த யோசிக்கிறதுக்கு பதிலாக கோபத்தை வெளிப்படுத்தும் போது அந்த தயக்கம் இருந்துட்டா, அந்த யோசனை இருந்துட்டா அது நன்றாக இருக்கும் அல்லவா? அன்பை எப்போதும் வெளிப்படுத்தும் போது நல்லா வெளிப்படுத்து. உன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்து. நீ அடுத்தவங்க மேல வச்சிருக்க பாசத்தை வெளிப்படுத்து. ஆனா கோபத்தையும் எரிச்சலையும் ஒருபோதும் யார் கண்ணிலும் காட்டாதே என் செல்வமே.
எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொடர்ந்து ஆர்வத்தோடு செஞ்சினா கண்டிப்பா அதன் மூலமாக உன் வாழ்வில் முன்னேற்றம் வந்தே தீரும். உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்படாதே. நீ எப்போதும் முடிவை மட்டுமே நம்பு. இந்த விஷயம் இப்படிதான் முடியணும்னு மட்டும் நம்பிக்கையோடு இரு. அதை எப்படி முடிச்சு கொடுக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கையை அழகா மாத்தி புதுப்பிச்சு நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் கைகள்ல நானே ஒப்படைப்பேன். நீ எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டியோ அந்த வாழ்க்கை கண்டிப்பாக உன் கைகள்ல வந்து சேரும். என் அன்பு பிள்ளையான நீ நேத்தெல்லாம் ஒரு விஷயத்தை யோசிச்சு ஒரு முடிவு எடுத்த. ஆனா மறுபடியும் காலையில எந்திரிச்சவனே அதை மறந்துட்டு வேற ஏதோ தானே செஞ்சுக்கிட்டு இருக்க. எப்போதுமே இரவு நேரங்கள்ல எல்லாரும் ரொம்ப நேரம் யோசிச்சு எடுக்கிற எந்த முடிவையும் காலையில் ஒருபோதும் செயல்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. நீ நைட்டெல்லாம் முழிச்சு நல்லா யோசிச்சு எதையும் ஆர்வமாக அதிகமாக யோசிக்கவோ சிந்திக்கவோ வேண்டாம். உனக்கான அருமையான வாய்ப்பு எதுவோ அதை நானே உன் கண்களில் காட்டுகிறேன் என் செல்வமே. எங்க அன்பு நிறைஞ்சிருக்கோ அங்கதான் இந்த ஆண்டவன் முருகப்பெருமான் நானும் இருப்பேன். நீ எப்போதும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக நடந்துக்கோ. நடந்து முடிஞ்சு போனதை நினைச்சு நீ வருத்தப்படவும் வேணாம், இனி என்ன வருமோன்னு யோசிச்சு கவலைப்படவும் வேண்டாம். உனக்கு நடப்பது அனைத்தும் உன்னை பலப்படுத்த மட்டுமே நடக்குது. சோதனைகளால் சோர்ந்து போகாம அதை மனவலிமையோடு எதிர்கொள்ள தயாராகு. கண்டிப்பாக இந்த நிலைமை மாறும். இப்போதே உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதையும் நானே நடத்தி கொடுக்கிறேன். நீ மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா எதுக்காகவும் பயப்படவே தேவையில்லை என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி உனக்கான நல்ல முடிவையும் மாற்றங்களையும் நானே தரப்போறேன். முன்பை விட இப்போது உன் வாழ்க்கையை மிக பெருசா நான் புதுப்பிச்சு தரப்போறேன். நீ ஏற்கனவே வாழணும்னு ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கைய உன் கைகளை நான் ஒப்படைக்கிறேன் என் செல்வமே. நீ என்னை பார்க்கிற இந்த நிமிஷத்தில் இருந்தே உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். நீ நீண்ட நாட்கள் நினைச்ச காரியங்களை எல்லாம் வெற்றிகரமா முடிச்சு கொடுத்து உனக்கு துணையாக நானும் இருக்க போறேன். எத்தகைய துன்பம் வந்தாலும் நீ ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை உயர்த்தும் உன்னத சக்தியாக நான் இருந்து உனக்கான நல்லதை செய்வேன். உன் மனசுல இருக்கிற கவலைகள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதையும் நானே செய்வேன் என் செல்வமே. இனி வரும் காலம் முழுவதும் என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைச்சு நீ வாழ்க்கையை ஜெயிக்க போற.
அப்பா முருகா, எனக்கு உன்னை விட்டா யாருமே இல்லைன்னு நீ கண்ணீர் வடிச்சதையும் கவலைப்பட்டதையும் பார்த்துட்டு தான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கேன். நீ எந்த விஷயம் நடக்கணும்னு என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டியோ அதை நிச்சயம் வெற்றிகரமாக நானே நடத்தி முடிப்பேன். நீ நிம்மதியா இருக்கிறதுக்கும் சந்தோஷமா வாழ்வதற்கும் என்னாலான எல்லா முயற்சிகளையும் உன் வாழ்க்கையில நான் செய்ய தான் போறேன். நீயே யோசிச்சு பார்க்காத அளவுக்கு இப்போது அற்புதங்கள் நிகழப்போகிறது. பல வருஷமா காத்திருந்து கஷ்டப்பட்டனே இப்போ எல்லா வகையிலும் வெற்றியை பார்க்க போகிறாய் என் செல்வமே. உன் மனசுல நீ என்னெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் நீ கேட்காமலேயே நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். நான் சொல்றதை கேட்டு என் அறிவுரைப்படி நீ நடந்தினா கண்டிப்பா உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். இன்னும் இன்னும் நல்லதை நீ பெறப்போற. எதிர்மறையான எண்ணங்களை நீ துளிக்கூட அனுமதிக்காதே. நேர்மறையாக எல்லாத்தையும் யோசிச்சு சிந்திக்க செயல்பட முயற்சி செய். பேராசையின்றி அனைத்தையும் பெறுவதற்கு தயாராகு. உன் வாழ்க்கையில நடக்கும் மாற்றத்தில் உனக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. நீ ரொம்ப பயப்படுற. எப்பவும் எதுக்காகவும் பயப்படாம தைரியமா துணிவோட அதே நேரத்துல பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். எப்போ நீ முத முதல்ல என் அப்பன் முருகனே கதின்னு என்னை நாடி வந்தியோ அன்னையிலிருந்து எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் பொறுப்பேற்றுக்கிட்டேன். என் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு உன் வாழ்வின் அனைத்து சுக துக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாளனாக இருப்பேன் என் செல்வமே. என் கரம் பற்றி வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு துணையாக நான் இருந்து நல்லதை செய்ய போறேன். எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். உனக்கு வரும் துன்பங்களை நினைச்சு நீ துவண்டு போகவும் வேண்டாம் என் செல்வமே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே நினைச்சுக்கிட்டு வாழ பழகு. சகல வளங்களையும் பெற்று சந்தோஷமாய் நீ நல்லபடியாய் வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் சோர்வையும் கவலைகளையும் தேடலையும் நிறுத்தி வச்சு அதுக்கு ஒரு முடிவை கொடுத்து உனக்கான நல்லதை நடத்த போறேன். உன் மனசு குளிரும்படி உனக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே. உன் மன இருளை போக்கி உனக்கு ஒளியாக உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். நிறைய தோல்விகளை பார்த்த உன் வாழ்க்கையில இப்போது நீ வெற்றியை நிதானமாக எதிர்கொள்ளப் போகிறாய். வாழ்க்கையை எப்போதும் அதன் போக்கிலேயே எதிர்கொள்ளணுமே தவிர அது பிரச்சனை இது குறைன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லா தடைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் முகத்துல நீ சிரிப்போட சந்தோஷத்தோட என்னை நோக்கி வந்து, அப்பா முருகா, நான் கேட்டதை விட நீங்க எனக்கு அதிகமாகவே செஞ்சிட்டீங்க நன்றி சொல்லும் அளவுக்கு உனக்கான நல்லதையெல்லாம் வெகு விரைவாக நடத்த தான் போறேன். நீ ஆசைப்பட்டது இதுவரைக்கும் உன் கைகளில் சேராம இருக்கலாம். ஆனா இப்போது உனக்கானது மிக பெரிய அளவில் பொக்கிஷமாக உன்னை வந்து சேரத்தான் போகுது.
நீயே யோசிக்காத அளவுக்கு பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் உன் வாழ்வில் நடக்கப் போகுது என் செல்வமே. நீ என்ன பண்ணாலும் உன்னால முடியாது, அதெல்லாம் உன்னால செய்ய முடியாதுன்னு சொன்னவங்களே நீ எப்படி இதை செஞ்சேன்னு ஆச்சரியப்பட்டு உன்னை கேட்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். அடுத்தவங்களை ஏமாத்தி அன்பே இல்லாத கொடுமையான மனசு கொண்ட கொடூர மனிதர்களுக்கு உண்மை என்னங்கிறதையும் உனக்கு பின்னால நான் இருக்கேன்றதையும் உணர வைப்பேன் என் செல்வமே. யார் உன்னை ஏமாத்தினாலும் அதை பார்த்துக்கிட்டு நான் ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டேன். நீ எப்போதும் எதுக்காகவும் வருத்தப்படாதே. வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாமே சாலையில பயணம் செய்யும் போது எதிர்படக்கூடிய சின்ன சின்ன மேடு பள்ளங்கள் போலதான். மிகப்பெரிய குன்றுகளையே அசால்ட்டா சுலபமா கடந்து போகும்போது இந்த மேடு பள்ளங்களை உன்னால் கடந்து போக முடியாதா என்ன? கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளையும் கடந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்க தான் போற. எப்போதும் எந்த விஷயத்திலுமே ஆரம்பத்துல இருக்கிற சுவாரஸ்யம் கடைசி வரைக்கும் இருப்பது கிடையாது. நீ எப்போதும் எந்த விஷயத்தையும் சோர்ந்து போகாம, துவண்டு போகாம, சலிப்படையாம புத்துணர்ச்சியோடு ஈடுபாட்டோடு கவனமா செய்யும் போது கண்டிப்பா வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என் செல்வமே. நீ ஒரு விஷயம் நினைச்சது போல நடக்கலன்றதுக்காக தோத்து போயிட்டான்னு மட்டும் யோசிக்காதே. கண்டிப்பா நீ தோல்வி அடைந்ததையெல்லாம் தாண்டி ஜெயிக்க தான் போற. உனக்கான நேரத்தை உன் அப்பன் murugan நான் உருவாக்கிட்டேன். நீ ஒருபோதும் உன் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டு சோர்ந்து போக வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். உன் வாழ்வில் வந்த ஏற்ற தாழ்வுகளும் சந்தோஷமும் துக்கமும் இனி எல்லாமே சரியாகி ஏற்றமும் மாற்றமும் சந்தோஷமும் மட்டுமே இருக்க போகுது. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை நானே நடத்தி தருவேன். நீ முழு நம்பிக்கையோட உன் மன பாரத்தை எல்லாம் என் பாதத்துல வச்சிட்டினா உனக்கு நடக்க வேண்டியதையெல்லாம் நல்லபடியாக வெற்றிகரமாக நானே நடத்தி முடிப்பேன். உன்னுடைய உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு உன் அருமை பெருமையை புரிய வைப்பேன் என் செல்வமே. நீ உன் கவலையை தூக்கி எறிஞ்சிடு. எந்த துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னை காயப்படுத்த முடியாத அளவுக்கு நானே உனக்கு துணையா வழிகாட்டியா இருந்து வெற்றியை கொடுக்க போறேன். எத்தனை இடர் வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், கால தாமதம் ஆனாலும் கூட நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனசுல இருக்கிற கவலைகளையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உன் மனசுக்கு நான் தைரியத்தை கொடுக்க போறேன். நீயே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது.